நான் விரும்புகின்ற நேசிக்கின்ற சில தலைவர்களில் முக்கியமானவர் தான் திருமாவளவன். அவரை ஏன் நேசிக்கின்றேன், ஏன் விரும்புகிறேன் பல காரணங்கள் இருக்கின்றது. அவர் பேசுகின்ற பேச்சு அனைத்தும் ஆவணம் இல்லாமல் எந்த தர எந்த தரவுகளையும் அவர் கூற மாட்டார். ஒவ்வொன்றிலும் தரவுகள் இருக்கும். அதே அதே போல மொழி காப்பதில் இனங்காப்பதில் முன் நிற்கின்றார். இதெல்லாம் எல்லாருக்கும் வருவதில்லை, ஒரு சிலருக்கு வரும். அந்த சில தலைவர்களில் ஒரு தலைவர் தான் மதிப்புக்குரிய விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள். இங்கே நான் என்னமோ நினைச்சு பேசணும்னு நினைச்சேன். நான் தலைமை தாங்கியிருக்கிறேன், இதை பூரா எல்லாரையும் நான் வரவேற்று பேசணும். ஆனால் இப்போ அதுக்குரிய நேரம் இல்லை, ஏன்னா அண்ணனுக்கு பணிகள் ஜாஸ்தி இருக்குது. ஒன்று மட்டும் ஏன் அவரை நேசிக்கணும்னு ஒரு முக்கியமான ஒரு ஈடுபாடு எனக்கு உண்டு. ஏன்னா அவர் இவ்வளவுலாம் பேசுகிறார், எனக்கு ஒன்றே ஒன்று தான் அவர் மேலே ரொம்ப ஆரம்பத்தில் ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஒரு கூட்டம் கூட்டினாருங்க, ஐயாயிரம் பேரை திரட்டினாரு, அத்தனை பேருக்கு தமிழ் பேரை மாத்தினாரு. யார் செஞ்சிருக்கிறா? அவங்க அப்பாவை தொல்காப்பியர்னு மாத்தினாரு. அந்த பக்கத்தில் இருக்கிறாரு பாருங்க, அவர் பேர் ஒரிஜினல் பேர் எனக்கு என்னன்னு தெரியாது, வன்னியரசு. அதே மாதிரி நீங்க சோறு விளம்பரம் எல்லாம் பாருங்க, எங்க பார்த்தாலும் ரமேஷ் குமேஷ் அவன் இவன்னு என்னென்னமா இருக்கும். ஆனா இவங்க கட்சி சுவர்ல பாருங்க, சிந்தனை செல்வன், வன்னியரசு, சிற்பி, என்னென்னமோ அத்தனையும் தூய தமிழ் பேர்கள். அதனாலதான் எனக்கு அவர் மேல ரொம்ப ஈடுபாடு. அவர் உண்மையை தான் பேசுவார், பெரும்பாலும் உண்மையை பேசுவார். அவர் எதையும் பேசாத உண்மைகள் கிடையாது. அவர் பாராளுமன்றத்தில் பேசுனா பார்த்தீங்கன்னா அத்தனைக்கும் ஆவணம் இருக்கும், யாரும் பதில் சொல்ல முடியாது. இப்போ நான் கூட இந்த சில கருத்துக்கள் சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனால் அவர் பணி இருக்கனால என்னால் சொல்ல முடியவில்லை. அதனால் அடுத்த ஏதாச்சும் சந்தர்ப்பங்கள் இருந்தால் அதில் நான் அறிவியல் பற்றி சில அவர்கிட்ட, ஏன்னா அவர் பேசுகிறதெல்லாம் அறிவியல் சம்மந்தம் பேசுவார். அவர் சொல்கிற ஒவ்வொன்றும் இந்த திராவிடத்தை பற்றியோ தமிழ் தேசிய பற்றியோ திராவிட கருத்தியல்னு சொல்லுவார். அதெல்லாம் எவ்வளவு அவர் அற்புதமான ஆவணத்தோடு பேசுகிறாரு. இந்த புராணங்களை வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற கூத்து இருக்குது பாருங்க. இப்போ ஒரு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, ஏன் முனிவர் ஒருத்தர் விமானத்தை ஏற்கனவே ஐயாயிரம் ஆண்டுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டாருன்ட்டு. ஏங்க பதினோராயிரத்துக்கு மேலே போனால் சுவாசிக்க முடியாதுங்க. அது இங்கேயே நிறையா பேர் இப்போ ஆக்சிஜன் இதை வச்சு தான் சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் யாராச்சும் வானத்தில் பறந்து போக முடியுமா மாஸ்க் இல்லாமல்? இல்லை அதுக்கான தரவுகள் ஆவணங்கள் எங்கேயா இருக்குதா? சரி, இதை விடுங்க, அவருக்கு பணி நிறையா இருக்குது. இருந்தாலும் இவர் நம்ம சுபாஷ் ஒரு கருத்து சொன்னார். சார் ஒன்னே மட்டும் சொல்கிறேன், இப்போ தான் அண்ணன் சொல்லிட்டு இருந்தேன். சங்கங்கள் வந்து கட்டுப்பாடும் கடமை உணர்வும் இருக்கணும். தலைவர்களை பொறுத்தா, அதில் இருக்க உறுப்பினர்களை பொறுத்தா. இந்த திரையுலக சங்கங்கள் சங்கங்கள்லாம் இவர் நிறையா விஷயங்களை செதறி அடிக்கணும்னாரு. அவர் முகிலனே யாரோ சொன்னாங்க. ஆனால் சங்கங்கள்லாம் செதறி கிடக்குது. ஒரு சங்கம் ரெண்டு சங்கம் இல்லைங்க, ஒவ்வொரு சங்கத்தையும் உடைச்சிட்டாங்க.
இப்படி இருக்கும்போது எங்கே ஒற்றுமை வருது சொல்லுங்க? நம்ம என்ன செய்யறது? அநியாயம் நடக்குது, கமலக்கண்ணன் சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கத்தான் செய்யுது. யாரு காப்பாத்துறது? அரசியல்வாதி வந்து நீங்கள் திருந்தினா திருந்திடுவாங்களா நம்மால்? இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நடிகருக்கும் நடிகைக்கும் கூட வர அவர் உதவியாளர்கள் சம்பளம் ஒரு கால்ஷீட்டுக்கு அறுபதாயிரம் ரூபா ஆகுது. இதை கொடுக்காதீங்கன்னா இருந்தாலும் கேட்டுருவாங்களா? சம்பளத்தை குறைச்சுன்னா குறைச்சி கொடுத்துருவாங்களா? இங்கே நூறு கோடினா அடுத்த ஆள் நூற்றி இருபத்தஞ்சு கோடி கொடுக்குறேன், நீங்கள் கொடுங்க, நான் அதை பிளாக்கில் கொடுத்துருந்தேன்பாங்க. இது நடைமுறை தான். இதை போய் அவர் திருமாவளவனோ இல்லை முதல்வர் அவர்களோ இல்லை துணை முதல்வர்களோ திருத்த, அவங்களாம் கலை உலகத்திலிருந்து வந்தவங்க தான், எப்படி கேட்பாங்க? இது நம்ம தான் முதல் திருந்தணும். என்று நம்ம பணம் வாங்காம ஓட்டு போடுறோமோ அன்னைக்கு தான் இந்த தயா தயாரிப்பாளர் சங்கமும் நம்ம தொழில்துறையும் நல்லா இருக்கும். நம்ம பணம் வாங்கக்கூடாது, ஏழை பாழைகள் வாங்குறத வச்சு விட்டுருங்க. ஒரு தயாரிப்பாளர் என்பவன் யாரு? பணம் கொடுத்து பணம், நம்மளே போய் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறோம். இது எங்கே போய் சொல்றது சொல்லுங்க? இப்போ சமீபத்தில் இப்போ பார்த்துருங்க, எவ்வளவு ஒரு கல்யாணங்கிறது, நீங்கள் திருமணங்கிறது ஒவ்வொரு திருமணத்திலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க விளாண்டுக்கிட்டு இருக்கோம், இளைஞர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க, சீட்டாடிக்கிட்டு இருப்பாங்க, எவ்வளோ சந்தோஷமா இருப்போம். அப்படிப்பட்ட கல்யாணத்தை எடுத்து அதை கொண்டு போய் டிவி இதில் விற்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்றது? அந்த விற்கிறதுல சண்டை. இந்த திருமணத்தை நீங்கள் விற்கிறீங்களே, நாளைக்கு எதை நீங்கள் விற்க மாட்டீங்க? எவ்வளோ கொடூரம் இது. நம்ம எதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்? இதெல்லாம் முத நம்ம திருந்திட்டு நம்ம தலைவர்கிட்ட போய் சொல்லி, ஐயா எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது, நாங்கள் ஒரே குரலாக எழுப்பி சொல்கிறோம், எங்களுக்கு நீங்கள் திருத்தி கொடுங்கன்னா அவங்க கண்டிப்பாக செய்வாங்க. நம்ம முதல்வரும் செய்வார், துணை துணை அவங்களுக்கு துணையாக அவர் இருப்பார். நான் அவர்கிட்ட ஏற்கனவே கேட்டுக்கிட்டேன், நீங்கள் எப்பயும் கூட துணையாக இருக்கணும். ஏன்னா நீ அவங்களால தமிழ் இனம் காக்க முடியும், மொழி காக்க முடியும். திராவிட தேசியம் விட்டுருங்க, அது வேற, அது பிரச்சனை வேற. அது எல்லாரும் உட்கார்ந்து பேச வேண்டியது, சும்மா குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஒண்ணுதாங்க. தெலுங்காரங்களை விரட்டி விட்டுற முடியுமா? ஏன் தெ தெலுங்காரா நம்ம தமிழ்ல இருந்து பிறந்தவங்க தெலுங்கு எல்லாம் பேசுங்கன்னு பாருங்க. தெலுங்கை பிரிச்சு பாருங்க, சமஸ்கிருதமும் தமிழும் தான் இருக்கும். நீங்க மலையாளி பேசுற பாரு, அவன் தான் தூய செந்தமிழ் பேசுறான், நம்ம கொடுந்தமிழ் பேசியிருக்கிறோம். நம்ம தண்ணிங்கிறான், அவன் வெள்ளங்கிறான், நீ நம்ம சொல்லுங்கிறான், அவன் பறையன்னு சொல்றான். எல்லாம் செந்தமிழ். இவங்களாம் விளக்க முடியாது, ஒன்னோட ஒன்றை கலந்துட்டோம். இது யதார்த்தம். கலப்பு கலப்பு தான் மாற்றம். ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் இந்த எண்மண்ணைக்கு பிரபஞ்சம் பிறந்து அதில் கலந்து கலந்தான் கெமிக்கல் உருவாச்சு. நம்ம தண்ணி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கலந்து தான் தண்ணி, கலப்பு இல்லாட்டி ஒன்றும் இல்லை, அது மாற்றம். அதனால இதெல்லாம் ஒரு விரிவான இது, இது இங்கே சொல்றதுக்கு இல்லை அண்ணா. அதனால இந்த விழாவிற்கு நான் இந்த படத்தை பற்றி சொல்ல மறந்துட்டேன். இந்த தம்பி நம்ம சங்க சங்கத்தில் தான் மெம்பராக இருக்கிறாரு. ஆனால் ஒரு அற்புதமான ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒளிப்பதிவு நான் ரசித்து பார்த்தேன். ஏன்னா நாங்கள்லாம் நிறையா படம், நானும் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் சின்ன பட்ஜெட்டில். ஏன்னா எனக்கு ஓரளவு அளவுகோல் இருக்குல்ல, இதெல்லாம் என்னென்ன கேமரா யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் உண்மையில் அழகான ஒளிப்பதிவு, ஒளிப்பதிவு எல்லாமே மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதை விட நடிகர்லாம் வந்து அந்தந்த கேரக்டருக்கு என்ன தர்ம சங்கடம்னா எத்தனையோ பேர்கிட்ட சொல்றேன், ஏன் வயசுக்கு ஏற்ற கேரக்டரை பண்ணுங்க அப்படின்னா கேட்க மாட்டேன். நான் நாற்பத்தஞ்சு வயசுல ஹீரோவாக நடிக்கிறான், நான் போய் இப்போ ஹீரோ நடிக்கலாம், ரஜினி நடிக்கிறான், ரெண்டு டை அடிச்சுட்டு போய் நடிக்கவா? நானே ஜமீன் கோட்டைன்ற படத்தில் ஹீரோ நடிச்சு பெரிய வெற்றி அந்த படம். ஆனால் நான் அந்த பொண்ணை தொடக்கூட மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்போ வயசு நாற்பத்தி நாலு. ஏன்னா நாற்பத்தி நாலில் போய் எப்படா நம்ம டான்ஸ் ஆடுறது, பொண்ணை போய் தொடுறதுன்ட்டு தொடவே இல்லை ஹீரோயினியை. ஒரே ஒரு இடத்துல நான் தாலி கட்டுவேன், அவ்வளோதான். அதுக்கேற்ற அந்த படம் பெரிய வெற்றி அடைச்சு. எந்த இடம், எந்த கேரக்டர், யார் யாரை செய்து எதை செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சு எடுத்தால் நமக்கு வெற்றி அடையும். அது மாதிரி இந்த படத்தில் இது கா காதல் படம், காதல் மலர்கின்ற படம். நல்ல ஆளுங்களை போட்டுக்கிறாங்க. ஹீரோவும் நல்லா இருக்கிறாரு, ஹீரோயின் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்குது. இதை பார்க்கும்போது என் நெஞ்சு பொறுக்குதெல்லாம் நெஞ்சு ஆனந்தமாகவே இருக்குது. ஏன்னா அதனால் தம்பி அசோசியேஷன் வந்தார், டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் வந்தார், முரளி வந்தார். இவருக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிற முரளி முரளி வந்தார், வந்து பேசுனாங்க. தம்பி இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது, இதனால் இதை பார்த்து பண்ணுங்க சொல்லி அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன். அதுபடி நடந்து அவருடைய பெரிய வெற்றியை பெற்று முதலீடுகள்லாம் திரும்ப பெற்று இது இந்த களத்தில் வந்து இருக்கிற அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், நடிகர்கள் அத்தனை பேரும் பெரும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்து விடைபெறு. நன்றி, வணக்கம்.